Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, tenth தமிழ் இயல் மூன்றுக்கான மிக முக்கியமான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இயல் மூன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மார்க்கு, ஒரு டூ மார்க், ஒரு த்ரீ மார்க், ஒரு ஃபைவ் மார்க், ஒரு எயிட் மார்க் கொஸ்டின்ஸ் இருக்குது. நேற்று வந்து இயல் ஒன்றுக்கும் இயல் ரெண்டுக்குமான மிக முக்கியமான one mark, two mark, three mark, five mark, eight mark question பார்த்தோம். இன்றைக்கி இயல் மூன்றுக்கும் இயல் நாலுக்குமான மிக முக்கியமான one mark, two mark, three mark, five mark, eight mark questions பார்க்கலாம். இதில் எப்படி ஆன்சர் பண்ணியிருக்காங்களோ அதே போல் நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா ஷூராக நீங்கள் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். டெய்லியும் ரெண்டு ரெண்டு இயலுக்கான மிக முக்கியமான வினாக்கள் வந்து போடுறோம். இதை இன்றைக்கி போட்டோன்னா இதை இன்றைக்கே ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிருங்க. நேற்று இயல் ஒன்றும் இயல் ரெண்டும் கொடுத்துருந்தோம், அதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இயல் மூன்றும் இயல் நான்கும் போடுறோம். இதையும் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா ஒன்பது இயலும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். டெய்லியும் ரெண்டு ரெண்டு இயல் பார்க்கலாம். அது முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகராதி காண்க, கலைச்சொல் அறிவோம், மொழிபெயர்ப்பு ஒன்பது இயலுக்கும், அதுக்கப்புறம் கட்டுரை, வாழ்த்து மடல், கடிதம், அந்த மாதிரி உண உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு ஒரு கடிதம், அந்த மாதிரி ஒரு மாடலாக வாழ்த்துரை, நயம் பாராட்டுக, எல்லா இயல்கள்லேருந்தும் ஒரு தொகுப்பாக இது ஒரு வீடியோவாக ஒரு நாள் போடுறோம். இது டோட்டலாக போடுற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தரவாக நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஷூராக தமிழ் எக்ஸாமில் நைன்ட்டி அவுட் ஆஃப் நைன்ட்டி எடுக்கலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றதுக்கு இது ஒரு சாம்பிளாக இருக்கும். உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த பிடிஎஃப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுவினா, கவிதை தொடர்க. நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். Thank you, all the best.